உப்பு நம்மளோட வாழ்க்கையில மிக மிக அத்தியாவசியமான பொருளா இருக்கு. சர்க்கரை இல்லாம கூட நம்மளால வாழ்ந்திட முடியும். ஆனா உப்பு இல்லாம வாழ்றது அப்படிங்கிறது மிக மிக கஷ்டமான விஷயம். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இருக்கு. உப்பு மிகவும் அத்தியாவசியமான பொருளா இருந்தாலும் நம்மளால அதை மிக மலிவான விலையில வாங்க முடியும். ஆனா சில அரிய வகை உப்புக்கள் தங்கம் விலைக்கு விற்கப்படுது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? இந்த உப்பு கொரிய மக்களால் யூஸ் பண்ணக்கூடிய கொரியன் மூங்கில் உப்பு. கொரிய நாட்டு மக்கள் இந்த உப்பை ஜிஹியோம் அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கிறாங்க. கொரிய மக்கள் ஒரு கிலோ மூங்கில் உப்பு வாங்குறதுக்காக நானூறு டாலர் வரைக்கும் செலவிடுறாங்க. அதாவது இந்திய மதிப்புல ஒரு கிலோ மூங்கில் உப்பு முப்பத்தைந்தாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுது. இந்த உப்பு ஏன் இந்த அளவு விலை அதிகமாக விற்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உப்பு கொரிய மூங்கில பயன்படுத்தி தயாரிக்கப்படுது. அதோட இந்த உப்பு கொரிய பாரம்பரிய மருத்துவத்துல முக்கிய இடத்தை பிடிக்கிறதும் இது ஒரு காரணமா கருதப்படுது. கடல் உப்பை ஒரு தடிமனான மூங்கில் தண்டில அடைத்து பைன் விறகுகளை பயன்படுத்தி இதை சூடுபடுத்துறாங்க. இவ்வாறே ஒன்பது முறை இந்த உப்புக்கள் வந்து சூடுபடுத்தப்படுது. இதையடுத்து இந்த மூங்கில் உப்புக்கள் வந்து நீலம், மஞ்சள், சிவப்பு, வெள்ளை மற்றும் கருப்பு நிறங்கள்ல பிரிக்கப்படுது. மூங்கில் தண்டுகளை யூஸ் பண்ணி சூடுபடுத்தப்படுறதால இந்த உப்பு மூங்கில் இருக்கக்கூடிய சுவையையும் உறிஞ்சுக்குமா. இதனால காம்ரோஜங் அப்படிங்கிற ஒரு தனித்துவமான சுவையை வந்து இந்த உப்பு கொண்டிருக்கு. நன்றாக சுடப்பட்ட மூங்கில் உப்பை ஊதா மூங்கில் உப்பு அப்படின்னு அழைக்கிறாங்க. இது ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையில தயார் செய்யப்படுது. இந்த ஊதா நிற மூங்கில் உப்பு தான் இந்த உலகத்திலேயே அதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்படுதான். குறிப்பா இந்த உப்பை தயார் செய்ய கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் வரைக்கும் ஆகுமா. ஆனா இந்த உப்புகள் தான் கொரிய உணவு வகைகள்லையும் மருத்துவத்திலையும் சேர்க்கப்படுது.